ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
அங்க ஒருத்தன் நம்மள பார்த்துட்டு பாருங்க. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும்.
எல்லாம் விழுந்துட்டு இருக்கு. ஒரு செகண்ட் இருக்கு. பார்த்தீங்கன்னா 100 Gift Box வாங்கியிருக்கோம். இந்த 100 Gift Box open பண்ணி பிரித்து மேய்ஞ்சி உள்ள என்ன இருக்குதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரியா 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 எல்லாத்தையும் பிரியா பிரியா பிரிடா பிரிடா. சீப்பு கொடுத்துருக்காங்களா அவனுக்கு? எவ்வளோ பேர் சீப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. எனக்கு வந்து செயின் கொடுத்து ஏமாத்திட்டாங்க, அருந்துருச்சு.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
லியா படம் கண்ணு கச்சிக்குது.
ஏய் இது கண்ணு, இந்த சின்ன வயசுல இல்லைண்ணா கண்ணு இது. இதை பார்த்தீங்களா?
அது பறக்கும். எனக்கு காரு.
இதில் மொத்தம் எத்தனை கடைசியும் கடைசியாக கவுண்ட் பண்ணுவோம்.
எலி தானே நிறைய வருது.
என்னதுன்னு தெரியல. இது ஏதோ ஒரு பொம்மை கொடுத்துருக்காங்க காரில் அப்படி வீலில் அப்படி போகிற மாதிரி. ஃபைன் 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 செம்மையாக இருக்கா?
மாமா இட்லி குண்டா கொடுத்துக்கிறாங்க.
ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர் கொடுத்துருக்காங்க. ஒரு தூக்கு கொடுத்துருக்காங்க. ஏய் எனக்கு சரியான ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஐயோ சுரியோ
ஐயோ
இது
செம்மையா இருக்கு.
லைட் ஏரியால
இழுத்தட்டா இது லைட் இல்லை, ஆனால் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. லான்ச்சரில் ரப்பர் வைக்கல.
ஐயோ எனக்கு திருப்பி அதுதான். நீ உனக்கு வந்துச்சே அந்த லான்ச் பேட்.
ஆ ஐயோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா
கையினால கைக்கிறேன்.
தளபதி வர
ரப்பர் வந்துருக்கு. இழுத்து இப்படி விட்டேன்னா அப்படியே பறக்கும்.
ஐயோ எனக்கு லக்கு மேல லக்கா வந்திருக்கு.
எல்லாம் போடணும். விஜய் போட்டோ தான்.
எனக்கு சோட்டா பீம் ஃபேன் போல. நான்
வாங்க வாங்க எல்லாத்தையும் பிரிங்க பிரிங்க, டக்கு டக்குன்னு பிரிங்க. கார் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட். காரில் போக போகிறோம். அவங்க வீட்டுக்கு காரில் போய் ஜாலியாக இருக்க போகிறோம். திருப்பியும் பார்த்தீங்கன்னா இதில் நாலாவது தடவை இவருக்கு வந்து ஹாட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
எனக்கு வித்தியாசமா ஊத்துறான் ஃப்ரெண்ட்ஸ், வாயில ஊத்துற மாதிரி.
ஆனால் பால் நசுங்கி போயிருக்கு ஃப்ரெண்ட். பாலு பவர் இந்த எஸ்எஸ்டிடி நான் உலகத்தை காப்போம்.
திருப்பி
எனக்கு தூக்கு ஊத்துறான், டீ தூக்கு.
Hot box.
Car ஒன்று ஊத்துறாங்க, ஃபேமிலி காரு. நாங்கள் ட்ரிப்பு 5 பேர் போவோம். சந்தீப் சாய் இருக்காங்க பாருங்க.
திருப்பியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கொடுத்துருக்காங்க. ஹெலிகாப்டர் வேற லெவலில் இருக்கு.
பேருக்காக ஒன்னு கொடுத்துருக்காங்க.
என்னது இப்போ பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் ஃபோட்டோ இன்னும் கொடுத்துருக்காங்க.
சிங்கம் ஒன்று
ஆமாம், அந்த இதில் இப்படி இப்படி பண்ணுவாங்க தெரியுமா அந்த சின்ன வயசில்.
பீஸ்
அப்புறமட்டாய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு.
எனக்கு கூடிய ஒரு கம்பல் ஊத்துறாங்க.
Chennai super king sticker, CSK whistle போடு.
இது ஒரு ஆட்டு
என்னடா பிரிக்க பிரிக்க போயிட்டே இருக்கு ஃப்ரெண்ட். ஃபுல்லாக விஜய் ஃபோட்டோவே வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கூட கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட். கூட இது கூட வச்சு நம்ம வந்து காய்கறி வாங்கலாம். ஃபுல்லாக ஹெலிகாப்டர் விஜய் ஃபோட்டோ தான் அதிகமாக வந்திருக்கு. என்ன அடுத்து
அது எனக்கு வந்துச்சு.
எனக்கு தவா கட்டிது, ஒரு எலி குண்டை கட்டிது. போடுறேன்
ஃபுல்லாக எனக்கு இது தாண்டா ஹாட் பாக்ஸ் தாண்டா வருது.
செயின் வாங்கி போடுறேன் நான் என் கயிற்றுல. வாங்க நல்லா இருக்கா தங்க செயின்.
ஹெலிகாப்டர்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹாட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க கைஸ். ஹாட் பாக்ஸ் இது கொய்யாக்கா செடி, சி தென்னை மரம் கொடுத்துருக்காங்க. தென்னை மரம்
தலை கூட வச்சு கூட வாழ்ந்துருக்கு.
கூட மட்டுமே அதிகமாக வருதா? ஏய் எனக்கு இருக்கிறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வந்திருக்கு. இல்லை வந்து சோட்டா பீம், சோட்டா பீம் இதா சுக்கி. அது சுக்கி. இது யாரு?
காலியா
சுக்கி காலியாக வந்திருக்காங்க எனக்கு.
வந்துச்சு.
பாருங்க ஸ்பின்னரு. எனக்கு ஒரு பைக்கு, பைக் மேலே அக்கறை நான் நசுக்கிறேன் பைக்கு.
பாருங்க எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. நம்ம கிட்டத்தட்ட 100 பாக்ஸில் நம்ம அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம்.
வராது எனக்கு வந்திருக்கு.
இவ்வளோ வந்திருக்கு. இன்னும் இன்னும் கொஞ்சம் பாக்ஸ் தான்.
ஒரு வழியா எல்லாத்தையும் முடிய போறோம்.
அப்புறம் வந்திருக்கு.
ஹெலிகாப்டர்
இவங்க ரொம்ப ஏமாத்துறாங்க, எதுலயும் லப்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இது அடுத்த வாட்டி நம்ம இது வந்து நம்ம அவங்க அந்த கம்பெனி தயாரிக்கிற கம்பெனி சொல்லுவோம். இனிமேல் எது வச்சாலும் லப்பர் தயவு செஞ்சு வைங்க. என்னது இது?
அண்ணாக்கு வண்டி கொடுக்குற புதுசா டியோ வண்டி.
Thank you. ஓ செம்மையாக இருக்குது. இந்த எவ்வளோ குப்பை பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை, ஃபுல்லாக குப்பையாக இருக்குது பாருங்க. இங்கேயும் பாருங்க எவ்வளோ குப்பை. இந்த குப்பையில் வந்து இப்போ குபேரன் குளிக்க போகிறார்.
எங்க தளபதி வந்துட்டாரு. ஒரு கூட இவருக்கு ஒன்று கொடுக்குற சேர்த்து நாங்க
தளபதி கூடையில் போட்டு படுக்க வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி பாக்ஸு தான். இப்போ கடைசி பாக்ஸ் நம்ம பிரிக்க போகிறோம். கடைசியாக உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். செயின் கொடுத்தா நல்லாயிருக்கும். செயின் எனக்கு கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டாங்க ஃப்ரெண்ட் நம்மளை.
யாருக்கு ரெண்டு
எனக்கு இவனுக்கு தனியா.
தென்னை மரம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரிச்சிருக்கோம், கிட்டத்தட்ட 100 பாக்ஸ் நம்ம பிரிச்சிருக்கோம். இந்த இவ்வளோ குப்பையை நாங்கள் வந்து இப்போ டிஸ்போஸ் பண்ணி ஆகணும். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, எத்தனை ஸ்டிக்கர்ஸ், எத்தனை கூடை, எத்தனை ஒரே மெட்டாய்ஸ் எத்தனை கிடச்சிருக்கு இப்போ என்ன போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செயினை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த செயினை வந்து இப்போ நான் போட்டு போகிறேன். இப்போ செயின் போடுறதுனால ஒரு குறிப்பிட்ட ஒரு என்ன சொல்கிற ஒரு மாதிரி நல்லா இருக்குது பார்க்க, லுக்காக இருக்குது, சும்மா கெத்தாக இருக்குன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஓகே காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம். தூக்குச்சட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 தூக்குச்சட்டி வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மூவ்மெண்ட் மாதிரி பண்ணுற பார்த்தீங்களா, இன்னும் கிட்டத்தட்ட 4 டாய் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றி விடுற பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 2 டாய் வந்திருக்கு. கன்னு பார்த்தீங்கன்னா 3 கன்னு வந்திருக்கு. 3 கன்னு 6 புல்லட் வந்திருக்கு. ஒரே ஒரு மருதாணி கோன் வந்திருக்கு. இந்த ஊதுவாங்க தெரியுமா, பூனு ஊதி பால் இப்படி பறக்கும் தெரியுமா, இது வந்து 1 வந்திருக்கு. பப்பர மிட்டாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வந்திருக்கு. பப்பர மிட்டாய் கிடையாது, பட் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டாய் தான் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 ஹாட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பின்னு வந்து பார்த்தீங்கன்னா 22 கொடுத்துருக்காங்க. இது 28 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 28 டாய்ஸ் இருக்கு. 8 எலி இருக்கு. ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா விஜய், அஜித் எல்லாம் சேர்த்து, சோட்டா பீம் எல்லா ஸ்டிக்கரும் சேர்த்து கிட்டத்தட்ட 55 ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க.
50.
இதை மொத்தமாக கூட்டணும்னா எவ்வளோ வருது? கவுண்ட் பண்ணதில் 203 டாய்ஸ் வந்திருக்கு. 500 ரூபா கொடுத்து நான் வாங்கியிருக்கோம். இதை வச்சு நாங்கள் விளையாட போகிறோம், ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. நான் ஃபியூச்சரில் ஒரு பெரிய கிவ்அவே கொடுக்க போகிறேன். அது வந்து நம்ம 1 lakh subscriber வந்தோடனே ஒரு 15 பேருக்கு அன்பாக்ஸ் பண்ண டாய்ஸில் ஒரு கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண, இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி பெஸ்ட் கமெண்ட் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 பேருக்கு நம்ம வந்து டாய்ஸ் வந்து கிவ்அவே தர போகிறோம். மறக்காமல் வெயிட் பண்ணி பாருங்கள். Bye bye.